அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மணக்காத மணப்பூக்கள். கதையாசிரியர் அன்னூர் KR Velusamy. கதைப்பதிவு அக்டோபர் 26, 2023. பல வருடங்களுக்கு பின் சுதனுடன் அலைபேசியில் பேசியதும் தனது ஆழ்மனம் விழித்து கொண்டதில் அதிலிருந்து வெளிப்பட்ட பழைய நினைவுகளில் பதிவுகள் இனம் புரியாத உற்சாகத்தை தனக்குள் ஏற்படுத்தியதை உணர்ந்த அருவி பரவசத்துடன் பயமும் கொண்டாள். சகோதரியின் திருமணத்திற்கு பத்திரிகை கொடுக்க வருவதாக கூறியிருந்தான் சுதன். வருவது மதிய நேரம் என்பதால் மதிய உணவை சிறப்பாக தயார் செய்து பரிமாறி அவன் மனதை மகிழ்வித்து விட வேண்டும். அதனால் நம் மனம் சற்றும் நிம்மதியடையும் என்னும் யோசனை தோன்ற பரபரப்பாக சமையல் வேலைகளை செய்ய தொடங்கினாள். கணவன் ரகு அலுவலகத்திலிருந்து அலைபேசியில் தொடர்ந்து அழைத்தும் அவனுடன் பேசினால் சமையல் வேலை தடைபடும் என கருதி போனை எடுக்கவில்லை. தனது மனதுக்கு மிகவும் நெருக்கமானவனை மகிழ்விக்கும் முயற்சிக்கு வேறு வழிகளில் தடை வந்துவிடக்கூடாது என்பதால் சுதன் வீட்டிற்கு வந்து போகும் வரை யாருடைய அழைப்பையும் எடுக்காமல் இருக்க மனதில் உறுதியான முடிவை எடுத்திருந்தாள். நெருங்கிய உறவாக இருந்தும் தன் திருமணத்திற்கு பின் நடந்த ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு குடும்பத்துடன் வந்து சென்றவன் 10 வருடங்களுக்கு பின் தற்போதுதான் வரவிருக்கிறான். முகநூலில் இருக்கும் புகைப்படத்தில் அவனது தற்போதைய முகமாற்றத்தை பார்த்திருந்தாலும் நேரில் பார்க்கும்போதுதான் சரியான உருவமைப்பு மனதில் பதியும். தற்போது அப்போது மாதிரியே ஒல்லிக்குச்சி போல் இருப்பானா அல்லது வயது மூப்பினால் உடல் பெருத்திருக்குமா, முடி நரைத்திருக்குமா என தனக்குள் கேள்வி பதில் நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருந்தாள். உறவுகளில் விசேஷ நிகழ்வுகளில் கூட பார்க்கும் வாய்ப்பு இதுவரை கிட்டவில்லை. பேருந்தில் வந்திருந்தால் தனது ஸ்கூட்டியை எடுத்து சென்று பேருந்து நிலையத்திலிருந்து அழைத்து வந்து மீண்டும் கொண்டு போய்விட்டு விடலாம். அவனோ பைக்கில் வந்துவிட்டால் பிரச்சனையே இருக்காது. எதில் வந்துள்ளீர்கள் என கேட்கவா முடியும்? சமைத்து கொண்டே சமையலறை ஜன்னல் மூலமாக வாசலை கவனிப்பதும் அவனது எண்ணிலிருந்து அழைப்பு ஏதும் வருகிறதா என செல்போனை அடுப்பு பக்கத்திலே வைத்து பார்ப்பதும் என சுதனை பற்றிய சிந்தனைகளை தவிர வேறு சிந்தனைகளை அனுமதிக்க மறுத்திருந்தது அவளது மனம். சமையலை முடித்ததும் உடலில் வடிந்த வேர்வைகளை போக்க குளியலறைக்குள் சென்று குளித்திருந்தாள். பீரோவை திறந்து இருக்கும் சேலைகளை களைத்தவள் மஞ்சள் நிறத்தில் ரோஜா பூக்களில் ஓவியங்களால் சிறந்த வேலைப்பாடு கொண்ட கைத்தறி சேலை கட்டிக்கொண்டு காலையில் கூட்டி சுத்தப்படுத்தியிருந்தாலும் தற்போது மீண்டும் ஒரு முறை வீட்டை சுத்தப்படுத்தியதோடு வாசனை திரவங்களை வீடு முழுவதும் மணக்கும்படி பார்த்து கொண்டாள். திருமணத்திற்கு பத்திரிகை வைக்க மற்ற உறவுகளைப் போல் வரப்போகிறவன் தானே. அப்படி பார்த்தால் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு உறவினரையும் இதுபோல் சிறப்பாக சமையல் செய்து வரவேற்று உபசரித்துள்ளோமா என தன்னைத்தானே கேட்டபோதும் இல்லை என்னும் பதிலே வந்தது. அது மட்டுமில்லை, திருமணமாகி 10 வருடங்களில் ஒரு நாள் கூட இது போன்ற அசத்தலான விருந்தை தாலி கட்டி தன்னுடன் குடும்பம் நடத்தி 2 குழந்தைகளை கொடுத்த ஆசை கணவனுக்காக கூட சமைக்கவில்லை. அப்படி இருந்த நிலையில் சுதனுக்கு மட்டும் இப்படிப்பட்ட மேம்பட்ட உச்சரிப்பு ஏன் என தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட போது அதற்கான காரணங்கள் ஆழ்மனப்பதிவில் இருந்து வெளிப்பட்டது. மனவாழ்வு மனவாழ்வு என 2 வாழ்வுகளை வாழும் நிலையில் மனிதர்கள் இருக்கின்றனர்.
மனவாழ்வில் தோன்றும் எண்ணங்களை எண்ணியபடியே வெளிப்படுத்த சமுதாய கட்டுப்பாடுகள் தடுப்பதால், அணை போட்டு ஆசை நீரை தேக்கி வைப்பதால் அதன் கொள்ளளவை தாண்டும் போது அணை உடைந்து மன வாழ்வில் வளர்க்கப்பட்ட வாழ்க்கை தோட்டத்தையே அழித்துவிடக்கூடும் என்னும் பயமும் அவளுக்குள் தோன்றிய அறிவின் வெளிப்பாடு எச்சரித்தது. சுதன் ஒன்றுவிட்ட மாமன் மகன், தன்னை மணந்து கொள்ளும் முறை உள்ளவன், உடன் படித்தவன், தன் மனம் கவர்ந்தவன் என பல தகுதிகள் இருந்தும் தந்தை காலமாகிவிட தனக்கு பின் பிறந்த 2 பெண்களை படிக்க வைத்து திருமணம் செய்து சீர் சிறப்புகள் செய்ய வேண்டிய பொறுப்பு ஏற்பட விளையாட்டு, காதல் என்பதெல்லாம் அவனுக்கு எட்டா கனியாகிவிட்டது. வயதால் வெளிப்படும் உணர்வுகளை கூட கடமைக்காக கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டான். காதலித்தால் அப்பெண்ணின் விருப்பத்திற்கு கட்டுப்படும் போது கடமைகள் நிறைவேறாது என்பதை உணர்ந்தவன் சம வயதுள்ள பெண்களுடன் நேசமாக பழகுவதையே தவித்தே வந்தபோது தன்னுடன் படிக்கும் அருவியுடன் மட்டும் வெளிப்படையாக யதார்த்தமாக நட்பாக ஒரு ஆண் நண்பனிடம் கூறுவது போல் எதையும் கூறி தன் மன பாரத்தை இறக்கி வைத்து விடுவான். கெமிஸ்ட்ரி 2 பேருக்கும் நன்றாக ஒத்து போயிருந்தது. அருவிக்கும் சுதனின் ஒழுக்கமும் நேர்மையும் வெளிப்படை தன்மையும் மிகவும் கவர்ந்திருந்ததால் வகுப்பறையில் தினமும் அவனுடன் பேசும் நிலையை செயற்கையாகவே உருவாக்கி கொள்வாள். திடீரென கல்லூரி படிப்பை பாதியிலே விட்டுவிட்டு தந்தையின் தொழிலை பார்க்கும் முடிவை அவன் சொன்னபோது கண் கலங்கினாள். வேறு வழி இல்லை என உண்மை நிலையை உரைத்த போது சாந்தமானாள். தற்போது அடிக்கடி சந்திக்க முடியாத நிலையில் நாளடைவில் அவனுடனான நட்பு காதலாக தன் மனதில் உருவாக்கிய சமயம் வீட்டில் நல்ல வரன் வந்திருப்பதாக அம்மா சொன்னபோது சுதன் மீது தனக்குள் ஏற்பட்டிருக்கும் காதலை சொன்னாள். அவனுக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம்தான் கல்யாணம் பண்ணணும்னு அவனோட அம்மா நேத்தைக்கு தான் ஒரு காது குத்தி சீர்ல பார்த்தப்ப சொன்னாள். பொண்ணுங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி சீர் சிறப்பு பண்ணாம பையனுக்கு முடிச்சா அவன் பொண்டாட்டிய பேச்ச கேட்டுட்டு போயிட்டா நாங்க அனாதையாக போகும்னு சொன்னாள் என தாய் சிவகாமி சொல்ல கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். சுதனை சந்தித்த போது வரன் பற்றிய விவரம் சொன்னவள் அவனது மனம் தான் சொன்னதை கேட்டு வருந்துவது முகத்தில் தெரிந்திருந்தாலும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நல்ல வரன் அமைஞ்சா கல்யாணம் பண்ணிக்கோ. மனம் சொல்ற விஷயங்கள் 100% நடைமுறைப்படுத்த முடியாதவையாக தான் இருக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்சது நடக்கும், பலருக்கு நடக்காது. நடக்கலன்னா நடக்கிறதை ஏத்துக்கணும் என கூறி மௌனமானாள். இப்படி ஒரு மனநிலையில் உள்ளவனிடம் நாம் அவன் மீது வைத்திருக்கும் காதலை சொன்னாலும் இதே முடிவை தான் சொல்ல போகிறான் என்றாலும் வருத்தத்தின் சதவீதம் கூடிவிடும் என்பதால் காதலை சொல்லாமல் இருந்து விட்டாள். அவனுக்கு தன் மீது காதல் இருக்கும் விளைவுகளை சிந்தித்து சொல்லாமல் இருக்கிறான். காதல் திருமணத்தில் தான் முடிய வேண்டும் என்னும் எழுதப்படாத சட்டம் இருப்பதால் பலரும் காதலை வெளிப்படுத்தாமலே தங்களுக்குள் புதைத்து விடுகின்றனர்.
இதற்கு தானும் விதிவிலக்கல்ல என புரிந்தவள் எப்போது போல நட்பாக இயல்பாக பேசிவிட்டு விடை பெற்று சென்றாள். பல வகையில் ஆராய்ந்ததில் வந்தவரன் பிடித்து போக திருமண முடிவானது. தனது திருமணத்துக்கு வந்தபோது சுதன் சாதாரணமாகவே எந்தவித சலனமின்றி நடந்து கொண்டதை வைத்து அவன் சாணக்கியன் என்பதை புரிந்து கொண்டாள். திருமணமாகி 10 வருட தாம்பத்திய வாழ்வில் சிறு சங்கடமும் ஏற்படவில்லை. சுதனது நினைவு இடையூறு செய்யவில்லை. கணவன் என்றால் ரகுவை போல் இருக்க வேண்டும் என பலர் சொல்லும் நிலையில் சிறந்த மனிதராக, நல்ல கணவராக, குழந்தைகளுக்கு நல்ல தந்தையாக தனது கடமைகளை சிறப்பாக செய்து மாறாத அன்புடன் இருந்ததால் வாழ்வில் காலம் வசந்தமாகவே கழிந்தது. காலிங் பெல் அடிக்க ஆவலாக, ஆசையாக, அதீத எதிர்பார்ப்புடன் ஒருவித படபடப்புடன் கதவை திறந்தபோது கணவன் ரகு நின்றிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவளாய், வாங்க வாங்க, இன்னைக்கு ஆபீஸ் விஷயமா வெளியூர் போகணும்னு சொன்னீங்க, போனீங்களா போகலையா என கேட்டவாறு நெற்றியில் வடிந்த முத்து முத்தான வியர்வைகளை சேலை தலைப்பால் துடைத்து கொண்டு படபடப்பை மறைக்க தனது அறைக்குள் சென்றவளை பின்தொடர்ந்து சென்று கட்டி அணைத்தவன், என்ன இது புது பொண்ணு மாதிரி அலங்காரம், ஊடே மணக்கிற மாதிரி சமையல் வாசனை, சென்று வாசனை, ஒரே பரபரப்பு படபடப்பு. நான் இந்த உலகத்துல தான் இருக்கேனா இல்ல சொர்க்க லோகத்துல ரம்பையோட இருக்கேனான்னு எனக்கே இது உன் தேகமான்னு சந்தேகமாயிருக்கும். அதே சமயம் சந்தோஷமாக இருக்கும் என அரைக்கதவை தாளிட்டு மனைவியை அணைத்து கொண்டான். அருவியால் தற்போது சூழ்நிலையை கணவனுடன் முழு மனதுடன் மகிழ்ச்சி அடைந்து பகிர்ந்து கொள்ளும் நிலையில் இல்லாததால் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்து கொண்டிருந்தாள். அவளது சிரிப்பில் எப்போது போல் உதடுகள் நீர்த்துளி வெளிப்படாமல் வறட்சி ஏற்பட்டதை அறிந்தும் புரிந்து கொண்டு அவளுக்கு தன் செயலில் விருப்பமில்லை என அறிந்து சற்று விலகி சென்றான். மோகத்தின் நிலையில் இதழ்களில் வெளிப்படும் பனித்துளி போல் ஈரப்பதமும் தாகத்தின் நிலையில் வெளிப்படுவதில்லை. எதிர்பார்ப்பு மாறான சம்பவங்கள் நிகழும் போது ஏற்படும் நீர்வற்றிய வறட்சியின் வெளிப்பாட்டை முதல் முதலாக அவள் இதழ்களில் கண்டான். எப்பவும் ஒரே ரிங்கில போனை எடுக்கிறவ இன்னைக்கு 10 தடவை கூப்பிட்டும் போனை எடுக்காததுல வெளியூர் போறதை விட்டுட்டு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு ஓடி வந்துட்டேன். இவ்வளவு நேரம் யோசிச்சும் உன்னோட இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என கணவன் பேசியதும் அதிர்ந்தவள் தான் சுதனின் மனதை மகிழ்விக்கத்தான் இயல்புக்கு மாறாக இப்படி ஒரு நிலையில் இருப்பதை தெரிந்து கொண்டாரோ விளைவுகளை நினைத்து அச்சப்பட்டாள். விலகி சென்றவன் திரும்பவும் தன்னருகில் நெருங்கி வந்து கட்டி அணைத்து முத்தமிட்டவாறு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என கூறிய போதுதான் அவளுக்கு தங்கள் திருமண நாள் இன்று என்று ஞாபகமே வந்தது. நீ போன எடுக்காதது இந்த கோபத்தினால்தான் என்னோட மரமண்டைக்கு இப்பதான் புரிஞ்சது.
ஆபீஸ் வேலை பதவி பணம்னு ஓடி ஓடி கல்யாண நாளை மறந்திருக்கிறேன் பாரு. இந்த நாளுக்காக புது சேலை எடுக்காட்டியும் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தபோது கட்டியிருந்த சேலைய சென்டிமெண்டாக கட்டி எந்த மேல உனக்கு இருக்கிற அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறேன். சூப்பரா சமைச்சு வச்சிருக்கிறேன். இத்தனை விதவிதமா ஸ்வீட்டு இதுவரைக்கும் நீ பண்ணியதே இல்லை. உன்னை என் மனைவி அடைஞ்சதுக்கு பல ஜென்மம் நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் என பேசிய கணவனின் காலில் என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் பேசுவது எனக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கு பதிலாக குற்ற உணர்வை அதிகரித்தது. உங்களுடைய ஒவ்வொரு பாராட்டும் என்னை தண்டிக்கிறது என மனதில் நினைத்தபடி கண்ணீர் சிந்தி காலில் விழுந்தவளை ஆசீர்வதித்து ஆதரவாக கணவன் அணைத்த தருணம் காலிங் பெல் அடித்தபோது கதவை திறக்க அவள் மனம் மறுத்தது. வேறு யார் வரப்போறாங்க? யாராவது பத்திரிக்கை வைக்க வந்திருப்பாங்க. நாம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது யாராலையும் கெட்டிடக்கூடாது. நாம வெளியூர் போயிட்டதா நினைச்சுக்கிட்டு வெளியில வச்சுக்கிட்டு போகட்டும் விடுங்க என கூறிய மனைவியின் விருப்பத்தை ஆமோதித்தான் ரகு. தனது இந்த செயல் தனது மனைவியின் தவறுக்கு தனக்கு தானே கொடுத்த தண்டனை என கருதினாள் அருவி. மனதில் அடித்த பெரும் புயல் தற்போது ஓய்ந்திருந்தது. உன்னோட சொந்தக்காரர் சுதன் என்னோட ஆபீஸுக்கு வந்திருந்தார் என சாப்பிடும்போது கணவன் பேச்ச ஆரம்பித்தது தூக்கி வாரி போட்டது. சுதன் தெரியாதது போல் இழுத்தாள். அவன் தனக்கு போன் பண்ணியதை பயத்தால் மறைத்தாள். 10 வருஷத்துல அத்தை பையனையே மறந்துட்டியா? வீட்டுக்கு வந்து அவனோட தங்கச்சி கல்யாண பத்திரிக்கை வைக்கணும்னு தான் வந்திருக்கான். வந்த காரு பழுதாயிடுச்சுன்னு ஒர்க் ஷாப்ல விட்டுட்டு ஆபீஸுக்கு வந்து என்னோட காரை எடுத்துட்டு இன்னும் 2 இடத்துல பத்திரிக்கை கொடுக்கணும்னு போயிருக்கான். அவனோட காரை சரி பண்ணி நான் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒருவேளை காலிங் பெல் அடிச்சது அவனாகத்தான் இருக்கும். பத்திரிக்கைன்னு நீ சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. உன்னோட சொக்க வைக்கிற அலங்காரத்துல மொத்தமா அவனையே மறந்துட்டேன் என கூறியதால் அருவி கதவை திறந்த போது போர்ட்டிகோவில் போட்டிருந்த சேரில் அமர்ந்து காத்திருந்த சுதன் எழுந்து வீட்டிற்குள் வந்தான். அருவியிடம் காலையில் இருந்த பதட்டமோ பரபரப்போ தற்போது இல்லை. வா என கூறியவள் இருக்கையில் அமர சொல்லிவிட்டு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். புன்னகைத்து வாங்கி குடித்தவன் பத்திரிகை நீட்டிய போது பெற்றுக்கொண்டாள். அவனது முகத்தை ஓர பார்வையால் உற்று நோக்கினாள். நேரெடுத்து தானே எப்போதும் தலை சீவுவாள். இப்ப வயசானவள் மாதிரி சமர் கட்டிங் வெட்டியிருக்கான். இவன் முகத்துக்கு இந்த கட்டிங் பொருத்தமா இல்ல. முடியெல்லாம் பாதி நரைச்சிருக்கு. டை போடலாம் தானே. சட்டையை கூட லூசாக தான் போட்டிருக்கான். லூசு பையன். தாடிய கூட சேவ் பண்ண நேரமா இல்ல. இப்படி இருந்தானா எந்த பெண்ணும் இவனை கட்டிக்க மாட்டாளே. போன பின்னாடி போன் பண்ணியாவது சொல்லணும் வேண்டாமா? நமக்கு எதுக்கு வீண் வம்பு? இல்லாத வாழ்க்கையை நினைச்சே இந்த பொல்லாத மனசு இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துடும்.
என சிந்தனைக்குள் தடை போட்டவள் கணவன் ரகுவுடன் சுதன் பேச்சு கொடுத்ததும் தனது அறைக்குள் சென்று உட்பக்கம் கதவருகில் நின்றவாறு அவனது பேச்ச பல வருடங்கள் பின் கேட்டு கொண்டிருந்தாள். சுதன் செல்வதாக சொல்லி எழுந்தபோது வெளியே வந்து சாப்பிட்டுட்டு போகலாமே என்றவளை ஏறிட்டு பார்த்தவன், இல்லைங்க, வரும்போதுதான் சாப்பிட்டேன், பசி இல்லை என முதல் முதலாக கோ போட்டு பேசியது அந்நியமாக, அதே சமயம் பாதுகாக்கப்பட்டதும் சரிங்க என முதல் முறையாக இவளும் கோ போட்டு கூறி மேலும் அவனுடான மன நெருக்கத்தை விலக்கி அனுப்பி வைத்துவிட்டு தனது அறைக்குள் சென்றவள் தன்னை மீறி வெளிப்பட்ட கட்டுப்படுத்த முடியாத புரிய முடியாத கவலையால் கதறி அழுதாள். மனவாழ்வில் பிறரது விருப்பங்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். மனவாழ்வில் நம் விருப்பங்களுக்கு பிறர் கட்டுப்படுவர். முன்னதில் சிறு வெளிச்சம் கூட சுட்டெரிக்கும், பின்னதில் சூரியனுக்குள்ளே சென்றாலும் குளிரும். மனவாழ்வில் ஆசைகளை நிஜத்தில் செயல்படுத்த இயலாமல் போவதாலே மனத்தோட்டத்தில் பூக்கும் பூக்கள் மணக்காமல் காய்ந்து வீணே உதிர்ந்து போய்விடுகின்றன என நினைத்து தன் மனதை சாந்தப்படுத்தினாள். வாசல் வரை சென்று சுதனை அனுப்பி வைத்த ரகு அவசர அழைப்பு அலுவலகத்திலிருந்து வர மனைவி அறிவுடன் செல்லாமலே புறப்பட்டு சென்றவள் அலைபேசி மூலமாக தான் அலுவலகத்தில் இருப்பதை சொன்ன பின்னே வீட்டின் கதவை தாளிட்டதோடு தனது மனக்கதவையும் தாளிட்டாள். இந்த சிறுகதையில் அவளின் பழைய கால நினைவுகளுடன் தன் புதிய வாழ்க்கை நினைவுகளை உட்புக நினைத்தால் தன் வாழ்க்கை சூனியமாகிவிடும். அதனால் அவள் தன் புதிய வாழ்க்கையை போதும் என்ற நினைவுடன் சந்தோஷமாக வாழ்கிறாள். இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்ட் பக்கத்தில் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.